புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் அறிவாளை தூக்கக்கூடிய கலாச்சாரம் அதிகமாயிட்டு வருது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமா புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் காமராஜர் நகரைச் சேர்ந்த காத்தமுத்து என்பவரது மகன்களான கண்ணன் மற்றும் கார்த்தி ஆகிய சகோதரர்களான இந்த இரண்டு பேரையும் குளக்கரையில் வைத்து கும்பல் ஒன்று கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
காவல்துறை என்னதான் விழிப்புடனும் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படுவதாக கூறினாலும் கூட குற்றங்கள் மட்டும் அதன் வழியில் தடையில்லாமல் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. இதனை உணர்த்தும் விதமாக புதுக்கோட்டையில் கடந்த 15ஆம் தேதி நாகுடி அருகே காரணியானேந்தல் கிராமத்தை சேர்ந்த பர்வீன் பானு என்ற பெண் மாட்டை தேடி சென்ற பொழுது கருங்குழிகாடு என்ற இடத்தில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அது நடந்து வெறும் 10 நாட்களேயான நிலையில் ஆவுடையார் கோவிலில் உடன் பிறந்த சகோதரர்கள் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்திருக்கும் சம்பவம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் காமராஜர் நகரை சேர்ந்தவர் காத்தமுத்து. இவரது மகன்களான கண்ணன் மற்றும் கார்த்தி ஆகிய 2 பேரையும் கடந்த 24ஆம் தேதி இரவு அவரது வீட்டுக்கு அருகில் உள்ள குளக்கரையில் வைத்து ஒரு கும்பல் கொடூரமாக வெட்டி கொலை செய்தது. இந்த இரட்டை கொலை சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அதே பகுதியை சேர்ந்த முத்துக்குமார், காளிதாஸ், சந்திரசேகரன், ஐயப்பன், சதீஷ்குமார் மற்றும் சிவகங்கையை சேர்ந்த பிரகாஷ், சத்யசேகரன், ராமநாதபுரத்தை சேர்ந்த முனீஸ்வரன், பட்டுக்கோட்டையை சேர்ந்த யஷ்வந்த் ஆகிய 8 பேரை போலீசார் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இருசக்கர வாகனம் வாங்கி விற்ற விவகாரத்தில் ஏற்பட்ட முன் விரோதத்தில் கண்ணன் மற்றும் அவரது தம்பி கார்த்தி ஆகிய இருவரும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும், கண்ணனை மட்டும் கொலை செய்ய திட்டமிட்ட கொலையாளிகள் அவரது தம்பி கார்த்தி உயிரோடு இருந்தால் பின்பு தங்களுக்கு பிரச்சனை வரும் என்ற காரணத்தால் அவரையும் சேர்த்து கொலை செய்த திடுக்கிடும் தகவல் தெரிய வந்தது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட 8 நபர்களும் மணல்மேல்குடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி அவர்கள் பலத்த பாதுகாப்போடு அழைத்து செல்லப்பட்டு 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டமே ஒரு வன்கொடுமை மாவட்டமாக மாறியிருப்பது அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த பகுதியில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. வேங்கை வயல், வடகாடு, அதைத் தொடர்ந்து இப்பொழுது இந்த ஆவுடையாபுரம் காமராஜ் நகரில் ரெண்டு இளைஞர்கள், கண்ணன், கார்த்திக், ரெண்டு இளைஞர்களும் அழைத்து வந்து கழுத்தறுத்து படுகொலை செய்திருக்கிறது சமூக விரோத கும்பல். இவர்கள் கூலிப்படையை வைத்து கொலை செய்திருக்கிற குற்றச்சாட்டை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வலியுறுத்துகிறார்கள், சொல்கிறார்கள். இந்த பகுதியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறார்கள். அதை எதிர்த்து இந்த போதைப் பொருளுக்கு எதிராக கஞ்சா குடிக்கக்கூடாது, கஞ்சாவை பயன்படுத்தக்கூடாது என்று அந்த கஞ்சா விற்பனை செய்யக்கூடியவர்கள், போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக தம்பிகள் கார்த்திக்கும் கண்ணனும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததன் விளைவாக அந்த போதை கும்பல் அல்லது அந்த கஞ்சா வியாபாரிகள் கூலிப்படையை வைத்து கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கொலையில் சரண்டானவர்கள், கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்ய வேண்டும். சரண்டராயிருக்கின்றவர்கள் கூலிப்படையை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் அதை ஏவி விட்டவர்கள் அதற்கு பின்னாடி இருந்து இந்த கஞ்சா வியாபாரத்தை மிக தீவிரமாக முன்னெடுக்கக்கூடிய சமூக விரோத கும்பலை பாதுகாக்கின்ற ஒரு துறையாக இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை மாறி இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழுகின்றது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.